ஹாய்! மொதல் நாள் நைட்டே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கடைக்கு போயிட்டு வந்துட்டு அரிசி ஊற வச்சிட்டேன். சரி மறுநாள் காலையில் ஆட்டிக்கலாம், ஏன்னா மாவே இல்லையா வேற, சரி ஆட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் நேரமே ஏஞ்சிட்டேன். அதுவும் இன்றைக்கி இவங்களுக்கு வேறு ஃபஸ்ட் ஷிஃப்ட்டாக வெள்ளிக்கிழமை. சரின்னு கோவிலுக்கும் போகணும், வரலட்சுமி நோன்பு. அதனால் காலையிலே கொஞ்சம் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டோன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்குள்ளேயே தண்ணி தெளித்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் கீழேயும் போயிட்டு கோலம் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த நிலக்கதவுக்குலாம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி 18க்கும் வைக்கவே இல்லையா, அதுக்கு மொதல் வாரம் வெள்ளிக்கிழமை வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் ஆடி 18க்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அவசர அவசரமாக நம்ம வந்தனால வெறும் வீடு மட்டும்தான் துடைக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கெலாம் மஞ்சள் குங்குமமே வைக்க முடியல. சரின்னு நேற்று வீடு துடைக்கும் போதே என்ன பண்ணிட்டேன்னா, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் தண்ணியை தொட்டு தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வச்சிட்ருந்தேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கி தோணுச்சு, இன்றைக்கி கொஞ்சம் வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து நிலவாசலில் தொங்க விடலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சா. இவ்வளோ நாள் நான் அது வச்சதும் இல்லை, பண்ணதும் இல்லை. அது வந்து மேக்ஸிமம் வந்துட்டு நிலக்கதவுல தொங்கவே விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி தொங்க விடுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அம்மா பார்த்துருக்கு வீட்டில் யாருக்காவது அப்படின்னா மட்டும்தான் அந்த வாசலில் வந்து வேப்பிலை வந்து ஊர்ல எல்லாம் தொங்க விடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து மகமாயி உட்காந்துருக்கு, வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் அந்த வேப்பிலையுமே தொங்க விடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க அப்புறம் ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆடி வெள்ளி அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு வேப்பிலையை வந்து நல்லா கொத்தாக பறித்து அந்த வீட்டோட வாசப்படியில் மாட்டி விட்டுறாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி வைக்கலாமா நார்மல் டைமில் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னா, அதெல்லாம் வைக்கலாம், ரொம்ப நல்லது அந்த மாதிரி வச்சா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி போன வெள்ளிக்கிழமை வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக தான் ஊரில் இருந்தோமா போன வெள்ளிக்கிழமை, கடைசியில் செய்ய முடியாமலே போயிடுச்சு. சரி இந்த வெள்ளிக்கிழமைனாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே போயிட்டு கோலம் போட்டுட்டு அப்புறம் போய் வேப்பிலையை பறிச்சுட்டு வரலான்ட்டு போனேன். அன்றைக்கே கீழே க்ளீன் பண்ணும்போதே பாம்பு வேறு ஒன்று நனைஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் காலை கீழே வைக்கிறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் நீட் பண்ணியிருக்கவும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலையை பறிச்சுட்டு வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா மாவு கிரைண்டரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டுட்டு சைட் பை சைடு அவங்களுக்கு டீயும் போட்டு கொடுத்துட்டு டிஃபன் பேக் பண்ணிடலாம், நேற்று போட்ட சப்பாத்தியே இன்னைக்கு காலைல எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தான் போட்டு வச்சேன். அப்புறம் அதையும் பேக் பண்ணி நான் ஒரு மாதிரி வச்சா இவங்க இல்லை இல்லை நீ இப்படி தான் வைக்கணும்னு சொல்லி நான் வச்சதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரி வச்சு அந்த தொட்டுக்கக்கூடிய மசாலாவையும் சன்னா மசாலாவையும் உள்ளே ஒரு பவுலில் போட்டு உள்ளே வச்சு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. சார் நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இருங்க ஒரு அரை டம்ளர் டீயினாவது குடிச்சிட்டு போங்கன்னா அப்புறம் கொஞ்சமாக டீயை போட்டு கொடுத்து அப்புறம் குடிச்சிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா அந்த பறிச்சுட்டு வந்த வேப்பிலை இருந்துச்சா, அதை வாஷ் பண்ணிவிட்டு சரி நிலக்கதவுக்கு கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டர் பாயிண்டில் தான் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். ஆனால் அது வந்து என்ன அப்படின்னா சென்டர் பாயிண்டில் கட்ட முடியாது, அது மாதிரி நடுவில் தொங்குற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல ஒரு ஆணியுமே இல்லை. சரி ரெண்டு ஓரத்துலேயுமே ரெண்டு ரெண்டாக டிவைட் பண்ணி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினேன்னா அந்த மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கும் அந்த வேப்பிலையை கட்டி விட்டதுக்கும் அவ்வளோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. ஒரு வீட்டில் தெய்வ கடாட்சம் இருந்தால் எப்படி இருக்கும், ஓ இந்த வீடு பார்க்குறதுக்கே அப்படியே மங்களகரமாக இருக்குடா அப்படின்னு நம்மளே ஒரு வீட்டை பார்த்தா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்து பார்க்குறதுக்கே வா சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் வச்சு விட்டுட்டு அவங்களையும் கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவுலாம் அப்போ தான் முடிஞ்சுது. சரின்னு அதை ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதெல்லாம் வலிச்சு உப்பு போட்டு கரைச்சி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் கரெக்டாக அந்த நேரத்தில் டீ குடிக்கிற கேப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன்னா அப்போ தான் அதில் சொல்லியிருந்தாங்க, அதாவது வேப்பிலையை வந்து நம்ம வந்து வாசல் நிலக்கதவுல கட்டுறது ஆடி மாதத்துல தான் மெயினாக கட்டுவாங்களாமா. அது ஏன் நம்ம அந்த நேரத்தில் கட்டுறோம் அப்படின்னா, ஆடி மாதம் காற்றடிக்குது இல்லையா, அந்த காற்றடிக்கும் போது நோய்கள் வந்து அதிகமாக பரவுமா அந்த டைமில். அப்போ வந்து நிறைய பேருக்கு வியாதிலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பிலையை கொண்டு வந்து வீட்டோட நிலவாசல் கதவுல மாட்டுவாங்க ஆடி மாதத்துல. அந்த மாதிரி டெய்லியுமே பறித்து பறித்து மாட்டுவாங்களாம். அப்படி மாட்டும் போது ஏன்னா வேப்பிலைக்கு வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, ஆன்டிபயாட்டிக், அது நோயை அழிக்கக்கூடிய சக்தி வந்து வேப்பிலைக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம நிலக்கதவுல கட்டினோம் அப்படின்னா எந்த நோயுமே நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறது வந்து சயின்டிஃபிக்காக வந்து உண்மையான ஒரு விஷயம். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் வேப்பிலை வந்து அம்மனுக்கு உகந்தது, அதை வந்து நம்ம வீட்டு வாசலில் எல்லாரும் கட்டுறாங்க, நம்மளும் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுவுமே நம்ம வந்து நம்ம அப்போத்துலேருந்தே சொல்கிறது தானே, நம்ம வந்து நார்மலாக அந்த காலத்தில் சொன்ன பழக்க வழக்கங்கள் எல்லாமே சயின்டிஃபிக்காகவும் உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தா தான் நமக்கே தெரியுது. அப்போ தான் அந்த ஷார்ட்ஸை பார்க்கும்போது தான் தோணுச்சு, ஓ இதுதான் உண்மை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டீயை குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் மாவை எடுத்து வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த மாவு ஆட்டினாலே நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பு என்ன ரேஞ்சில் கிடக்கும்னு தெரியும். அப்புறம் அந்த கிரைண்டரெல்லாம் தொடச்சி கிடச்சி அதை மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் பாத்திரம்லாம் அவ்வளோ பாத்திரம் நம்ம பாத்திரத்தை அதனால தான் நான் எல்லா பாத்திரமும் சேர்ந்ததுக்கப்புறம் தான் கழுவுவேன்.
அப்பப்போ போய் கழுவ மாட்டேன். ஏன்னா கழுவிக்கிட்டே இருக்கணும் எப்போ பாரு பாத்திரத்தை. அதனால் மொத்தமாக போட்டு வச்சு தான் கழுவுவேன். அப்படி நான் கழுவுமே 3 டைம் போயிட்டு சிங்க்கில் போய் பாத்திரம் கழுவிட்டு இருக்க மாதிரி ஆகிப்போச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாவெல்லாம் வலிச்சு வச்சுட்டு ஒரு டைம் பாத்திரம் கழுவுனேன். அப்புறம் திருப்பி பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்போ ஒரு டைம் கழுவுனேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பெல்லாம் துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டைம் கழுவுனேன். இப்போ 3 டைம் மறுபடியும் மறுபடியும் கழுவுற மாதிரி இருந்தது. ஆனால் மத்தியானம் எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சம் தான். ஏன்னா கோவிலுக்கும் வேறு போயிருந்தோமா, அதனால் அங்கே பிரசாதம் கொடுத்தனால வீட்டில் வந்து அந்த பாக்குத்தட்டுலேயே கொடுத்தாங்களா, அதுலேயே சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டோம். அந்த தட்டு கழுவுற வேலையும் மிச்சம். ஈவினிங் குக்கர் மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும்தான் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இன்றைக்கி பாப்பாவுக்கு மட்டும்தான் சாப்பாடு ரசம் வச்சேன். ஏன்னா அவள் அதையுமே சாப்பிடுவாளான்னு தெரியல. சளி பிடிச்சிருந்தாலே சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நமக்குன்னா கூட சளி பிடிச்சிருந்தா கூட நம்ம வந்து எப்படியாவது சளியை வந்து இருமி இருமி வெளியில் எடுத்துடுறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து இருமல் வருது, சளி தொண்டை வரைக்கும் வருது, ஆனால் அது அவங்களுக்கு துப்பவே தெரியலையா. திருப்பி திருப்பி அதை முழுங்கி முழுங்கிடுறனால அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுதுங்க பிள்ளைங்க. அப்புறம் சரி கொஞ்சம் ரசமாக வச்சு கொடுத்தா கூட கொஞ்சம் சாப்பிட்ற தொண்டைக்கு இதமாக இருக்குமே, காலைல டிஃபன்லாம் கொடுக்க வேண்டாம், அதுவும் 2 தோசைக்கு வர அளவுக்கு தான் மாவு இருந்துச்சு. சரி ஊற்றி கொடுக்கலாமான்லாம் யோசித்தேன். கண்டிப்பாக அவள் எப்படி சாப்பிட மாட்டாள், நல்லா ரச சாதமாக நல்லா பிசைஞ்சு கொல கொலன்னு கொடுத்தா சாப்பிடுவாளே அப்படின்னு சொல்லி தான் ரசம் ப்ரிப்பேர் பண்ணி அவளுக்கு கொடுத்தேன். அதையுமே கொடுத்தோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணிட்டா தெரியுமா, அந்த ரச சாப்பாட்டையும் வா வா வான்னு 4-5 தடவை பண்ணிட்டான். அப்படியே வர்ற கோபத்துக்கு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டணுனாலே தலையை எனக்கு பிடிச்சி வலிக்கிற மாதிரி ஆயிடுது. எனக்கெலாம் ஒரு நேரம் தோணும், பேசாமல் அந்த பிள்ளைங்களுக்கு வயிற்றுல ஒரு ஜிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஜிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு சாப்பாடை உள்ளே துணிச்சு விட்டு ஜிப்பை க்ளோஸ் பண்ணிடலாம் போல இருக்குது. இதுங்களுக்கெல்லாம் ஊட்டி ஊட்டி நம்ம கஷ்டப்படுறதுக்கு இப்படி கூட பண்ணிட்டு போயிடலாம் போலையே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு நேரம் எனக்கு தோணும். ஆனால் ரொம்ப கஷ்டம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டினா. ஒரு நேரம் நல்லா சாப்பிட்றாங்க, ஒரு நேரம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ ஒரு கடுப்பாகுது. ஒரு ஒரு சில குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு சில குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு நேரம் சொல்லுவாங்க, குழந்தைங்க பாதி நாள் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, பாதி நாள் நல்லா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு வேற சொல்லுவாங்க வேறு. நமக்கெலாம் வந்து ஊட்டினா அப்படியே ஆ ஆன்னு வாங்கணும், அப்போ தான் ஊட்டுறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா உடம்பு பிடிக்கும். ஒரு வாய்க்கு ஒரு தடவை அடித்து அடித்து அந்த 4 வாயும் ஊட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அதே தான் எனக்கு கவலை. இவ்வளோ மற்ற விஷயத்தில் கூட எனக்கு கவலை இல்லை, சாப்பாடு ஊட்ட போகணுன்னாலே எனக்கு காய்ச்சலே வந்துடுற மாதிரி ஆகிடுது. ஆனால் எப்படியோ அந்த சாப்பாடையுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஊட்டினேன். ஒரு கரண்டி சாப்பாடு போட்டு ஊட்டினேன்னா அதுலேயே பாதி சாப்பிட்டு பாதி கொண்டு போய் கீழே தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி ஆகிடுது. அதுவுமே இவங்க திட்டுவாங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணுற வேஸ்ட் பண்ணுற வேஸ்ட் பண்ணுறேன்னு என்னையவே தான் திட்டுவாங்க. ஒரு நேரம் நல்லா சாப்பிட்றாங்களே நிறைய போட்டுறோம், ஒரு நேரம் கம்மியாக சாப்பிட்றாங்க. எப்படி நம்ம மெஷர்மெண்ட் பண்ணியா நம்ம சாப்பாடு எடுக்க முடியும்? சரி சாப்பிட்டாங்க, கொஞ்சமாக போட்டோம் சாப்பிட்டாங்க, சரி இன்னும் கொஞ்சம் போட்டு ஊட்டலாம் அப்படின்னு நினச்சோன்னா சாப்பிட மாட்டாங்க, அது வேஸ்ட்டாக தானே போகும். ஆனால் அது அவங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. நீ சாப்பாடை வேஸ்ட் பண்ணுற அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது.
அதெல்லாம் உண்மையிலுமே சாப்பாடு ஊட்டுற லேடிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் அதோட வருத்தம் என்ன, கவலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே விடுங்க, அதுங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். பாப்பாவை தான் ஃபஸ்ட்டு குளிக்க வச்சேன். அவளும் இன்றைக்கி நேரமே எழுந்திரிச்சிட்டாளா, அவளையும் குளிக்க வச்சுட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு மொதல் சாமியை கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே இன்றைக்கி வந்துட்டு பூஜையை நல்லா திருப்தியாக மங்களகரமாக நல்லா அந்த சாம்பிராணி நெருப்பு சாம்பிராணி வாசனையோட பூஜையை ஒரு வழியாக முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வரலட்சுமி நோம்பு பூஜைக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நீ கோயிலில் என்ன நடக்குதுன்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.